வணக்கம். ஜனவரி இருபத்தி ஒன்று புதன்கிழமை. நாளை வந்து வியாதிபாதம் நாமயோகம். இந்த வியாதிபாதம் நாமயோகத்தில் செய்ய வேண்டிய மிக முக்கிய பரிகாரம் அது என்னன்னு இந்த பதிவில் பார்க்கலாம் வாங்க. ஜனவரி இருபத்தி ஒன்று புதன்கிழமை இன்று செய்ய வேண்டிய மிக முக்கிய பரிகாரம் வந்து இன்றைக்கி வியாதிபாதம் நாமயோகம். இந்த நாளில் வந்து ஏழை எளிய மக்களுக்கு, இல்லாதவங்களுக்கு, யாசகம் கேட்குறவங்களுக்கு, இந்த ஊனமுற்ற நபர்கள், இந்த மாதிரி வறிய நிலையில் இருப்பவங்க, அதே மாதிரி துப்புரவு தொழிலாளர்கள், இவங்களுக்கு வந்து நீங்கள் உணவும் ஒரு பாட்டில் தண்ணீரும் கொடுக்கணும். இந்த வியாதிபாத நாமயோகத்தில் இந்த மாதிரி உணவும் குடிக்க தண்ணீரும் கொடுக்கறது வந்து தலை சிறந்த பரிகாரம். உங்கள் வம்சாவளியில் வர கர்மங்கள், நீங்கள் செய்த கர்மங்கள், உங்கள் பிறப்பு கர்மங்கள் எல்லாமே நீங்கி உங்களுடைய வாழ்க்கை புதிய பாதையில் செல்ல துவங்கும். இப்படிப்பட்ட விசேஷமான நாள் வியாதிபாதம் நாமயோகம் புதன்கிழமை இருபத்தி ஒன்று ஜனவரி அன்னைக்கு வருது. தவறாமல் உங்களால் முடிஞ்ச ஒரு உணவுப் பொருளும் ஒரு பாட்டில் தண்ணீரும் வாங்கி கொடுங்க. கொடுக்கும்போது நல்லா இறைவனை மனதார வேண்டிட்டு கொடுங்க. என்னுடைய பாவங்கள் கர்மங்கள் தீர்ந்து நானும் வாழ்க்கையில் ஜெயிக்கணும் அப்படின்னு வேண்டிட்டு கொடுங்க. இது மிக சிறந்த பரிகாரம். ஒவ்வொரு மாதமும் அந்த வியாதிபாத நாமயோகம் வர அன்னைக்கு நான் உங்களுக்கு பதிவு போடுவேன். தயவு செஞ்சு செய்து பாருங்கள். உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலம் கண்டிப்பாக கிடைக்கும். இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி ஆதரவு கொடுங்க. வணக்கம்.